அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சிவகுமார். நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் தேவனூர் புதூர் கிராமத்திலிருந்து இந்த பத்மசூர்யா இயற்கை யோகா மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்திருக்கு. இது சிகிச்சைன்னு சொல்ல முடியாது, இது ஒரு இயற்கையான வாழ்வியல் முறை. இங்கே வந்து மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிற ஒரு இதையை வந்து முன்னெடுக்கிறாங்க. உணவே மருந்து அப்படின்னு இயற்கையோட பஞ்சபூதத்தோட நாம தொடர்பு கொண்டு நம்ம உடலில் என்னென்ன பஞ்சபூத தத்துவத்தின் குறைபாடு இருக்குதோ அதற்குண்டான சிகிச்சை அனைத்தையும் இங்கே வழங்குகிறார்கள். மண் சிகிச்சை, வாழை இலை சிகிச்சை, ஆயில் மசாஜ், சூரிய குளியல், இந்த மாதிரி நிறைய நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்தையுமே இயற்கை சார்ந்து நம்ம முன்னோர்கள் வாழ் எப்படி வாழ்ந்தோமோ அந்த வழிமுறைப்படி இங்கே வழங்குகிறார்கள் நமக்கு. உணவும் அப்படித்தான். உணவும் வந்து சிறுதானிய உணவில் எவ்வளவு சுவையாகவும் அவ்வளவு ஆரோக்கியமாகவும் நம்ம உட்கொள்ள முடியுமோ நம்மளுக்கு பார்த்து செஞ்சு ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு ஷெட்யூல் போட்டு காலையில் அஞ்சரை மணிக்கு ஆரம்பித்தா ஒரு யோகா கிளாஸ், அதுக்கு பின்னாடி அதுக்கு முன்னாடியே வந்து ஆயில் எண்ணெய் கொப்பளிப்புன்னு சொல்லி போட்டு ஆயில் புல்லிங் ஒன்று, அது ஒரு காலையில் ஒரு அரை மணி நேரம் வாக்கிங், அதுக்கு பின்னாடி கண்ணு சுத்தம் பண்ணுறோம், அதே மாதிரி மூக்கு மூக்கு சுத்தம் பண்ணுறது, இந்த இதெல்லாம் சொல்லி கொடுத்து அதுக்கு பின்னாடி ஒரு மணி நேரம் யோகா கிளாஸ் முடிச்சு அதற்கப்புறம் உணவு உணவு முடித்த பிறகு ஒரு பத்தரை மணிக்கு வந்து நம்ம எப்படி வாழணும், நம்ம வாழ்வியல் முறை என்ன, இப்போ நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விளக்கத்தை எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க அந்த விளக்கத்தை கொடுக்கும்போது தான் நாம எவ்வளவு மோசமா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியுது. நம்ம இந்த ஒயிட் ரைஸ் சாப்பிட்றது, இந்த சேண்ட் ஐ சாட் ஐட்டம், இந்த பப்ஸு, பேக்கரி ஐட்டம் எல்லாம் சாப்பிட்றது உடம்புக்கு எவ்வளவு கெடுதல் அப்படிங்கிறத அவங்க ஒரு டயக்ராம் போட்டு நம்மளுக்கு விளக்குறாங்க. அதான் நம்ம உடம்பு நம்ம எவ்வளவு நம்மளா நச்சு பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம சுவாசிக்கிற காத்திலிருந்து, நம்ம உணவு உட்கொள்ற உணவுலிருந்து, நம்ம வாழ்வியல் முறையிலிருந்து ஆஹ் எந்த மாதிரி நம்ம அதை பாதிப்பு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது அவங்க அந்த விளக்கம் சொல்லும் போதுதான் புரியுது. இதெல்லாம் ஏற்கனவே நம்ம வாழ்ந்த வாழ்க்கை தான், நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை தான். அதிகாலை எழு, இரவு எட்டு ஏழு மணி எட்டு மணிக்குள்ள சாட் போட்டு படுத்துக்க, அந்த அவங்க வந்து இயற்கை சார்ந்து, அதாவது சூரியன் உதயமாகும் போது எழுந்து சூரியன் மறையும் போது தூங்கிட்டு இருந்தாங்க. நல்ல ஆரோக்கியமா சாப்பிட்டாங்க, நல்ல உடல் உழைப்பு இருந்தது, எந்த ஒரு மன கஷ்டமும் இல்லை, ஒரு மன அழுத்தம் இல்லாம எல்லாம் சந்தோஷமா ஒரு கூட்டு குடும்பமா ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நூறு பேர் இருந்தாலும் ஒரு சின்ன வீட்டுக்குள்ள அந்த ஒரு ஒரு இடத்துல அவங்க எல்லாமே சந்தோஷத்தை பகிர்ந்து அருமையா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து இந்த நாகரிகங்கிற பேர்ல நம்ம அத்தனை எல்லாத்தையுமே தொலைச்சிட்டோம். அலோபதி மருத்துவங்கிறோம், அதெல்லாம் வந்து தற்காலிக தீர்வு தான். அதாவது நம்மளுக்கு ஒரு த ஒரு ஒவ்வாமை வருது அப்படின்னா உடம்பு நம்மளுக்கு காட்டுற சிம்டம்ஸ் அது. அந்த சிம்டம்ஸை வந்து நம்ம எப்படி அதை முறைப்படி நீக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இங்க சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா நம்ம அலோபதி மருந்தோ வேற ஏதோ அந்த மாதிரி நம்ம போகும்போது என்னன்னா அதோட அந்த அறிகுறியை வந்து இப்ப நம்ம ஒரு வீட்டுல ஒரு நாய் வளர்த்துறோன்னு வைங்க, பாதுகாப்புக்கு ஒரு திருடன் வந்துட்டான், அந்த நாய் வந்து அந்த திருடன் பார்த்து உழைக்கும். உழைக்கும் போது நம்ம போய் எந்திரிச்சு பார்த்து அந்த திருடன் முடுக்கிறதுக்கான வழியை விட்டு போட்டு இந்த அலோபதி மருத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா அந்த நாயை அடிச்சு எதுக்கு சத்தம் போறேன்னு படுக்க வச்சிடறான். அது திருடன் அடுத்த திருடன் வந்தாலும் அதை பார்த்து நம்ம உழைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி தான் அந்த மருந்தை உள்கொண்ட உள்கொள்ள என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உள்ள இருக்கிற அந்த அறிகுறியை பூரா நிறுத்தி நம்ம என்னமோ உடம்பு சமநிலையா இருக்கிற மாதிரி அது காட்டுதே ஒழிய நாள்பட்ட வந்து அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பா நம்மளுக்கு வெளிப்படும். அந்த வெளிப்படும் போது அதோட என்ன இதுங்கிறது நம்ம புரியும். அந்த நேரத்துல வந்து அல்ல என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டரே கைவிட்டுறாங்க. நீங்க நல்லா ஒரு யோசனை பண்ணி பாருங்க, சிந்திச்சு பாருங்க. இந்த சர்க்கரை நோய்க்கோ மற்ற எதுக்கோ வந்து நீங்க ஒரு ஆரம்ப கட்ட இது சிகிச்சைக்கு போகும்போது போடுற ஃபைலு ஒரு பத்து வருஷம் கழிச்சா அது பத்து போயிர் இது மாதிரி பண்டல் மாதிரி ஆயிருது. அது அதுக்கு என்ன காரணம்? அது அப்ப நம்ம உட்கொள்ற மருந்து நம்ம நோயை தீர்க்கணும். ஆனா நோயை தீர்க்கிறது விட்டு போட்டு நம்ம மாத்திரையோட அளவுகளையும் இன்சுலினோட அளவுகளையும் நம்ம அதிகப்படுத்தி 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 ஒவ்வொரு டெஸ்டா பண்ணி கடைசியில எங்க வந்து சேர்றோம், நம்ம கிட்னி ஃபெயிலியரு, டயாலிசிஸ் பண்ணணும், இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற கண்டிஷன்ல கொண்டு வந்து விட்டுறாங்க. இது வந்து நம்ம வந்து ஆங்கில மருத்துவத்தை குறை சொல்றது இல்லைங்க. நம்ம வந்து இந்த இந்த மாதிரி ஒரு இயற்கை வாழ்வியல் முறையில வாழ முடியாம ஒரு தற்காலிக தீர்வை தேடி ஓடுறதுனாலதான் அந்த பிரச்சனையே ஒழிய நம்ம நம்ம உடம்ப நம்ம பார்க்கணும். ஆண்டவன் கொடுத்த உடம்பு வந்து நம்மளுக்கு மிக மிக அற்புதமான உடம்பு. நீங்க எத்தனை கோடி சம்பாதிச்சு வச்சாலும் எத்தனை சொந்தங்களை சம்பாதிச்சு வச்சாலும் உங்க உடம்பு நல்லா இல்லைன்னா நீங்க பாடி தான். கடைசியில சிவகுமாருங்கிற பேரு எப்ப எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் வந்து சேருமே ஒழிய நீங்க எனத்தை சேர்த்து வச்சாலும் கடைசியில நாம நல்லா இருந்தால் நாம நல்லா இருந்தா தான் நம்ம சொந்த பந்தங்களுக்கும் நம்ம குழந்தைகளும் எல்லாத்துக்குமே ஒரு ஆறுதலா இருக்குமே ஒழிய அவங்க வந்து நம்மளுக்காக இப்படி படுத்துக்கிட்டாரே இப்படி பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம கொண்டு வந்து விடக்கூடாது. அதுக்கெல்லாம் இங்க மிக மிக அருமையான தீர்வு இயற்கை சூழ்நிலை. நீங்க இந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், அதாவது அற்புதமான ஒரு சூழல். நீங்க காலையில அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு எந்திரிச்சீங்கன்னா குயில் கூவுறதும் அந்த மயிலோட அந்த ஆட்டம், அந்த தோகை விரிச்சு ஆடுறது, இந்த செம்பூத்து குருவிங்கிற அந்த சத்தம், அணு இது இந்த ஓசைகள்லாம் கேட்டாலே நம்மளுக்கு அந்த காலையில அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன். அது இல்லாம அந்த ஓப்பன்ல வந்து யோகா சொல்லி கொடுக்குறாங்க, அந்த இயற்கையான காற்று. இந்த காற்றையெல்லாம் நம்ம நகரங்கள் அனுபவிக்கிறதுங்கிறது நூறு பர்சன்ட் சாத்தியம் கிடையாது. அப் அதி அற்புதமான காற்று, காலையில் எந்திரிச்சு அது உட்கார்ந்தாலே உங்களுக்கு அது ஒரு ஞான நிலைக்கு கொண்டு போயிடும். அப்புறம் ஒவ்வொரு சிகிச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியுமே அதுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி அந்த ஒரு நோய் சிகிச்சை சொல்லும் போது ஒரு தன்வந்திரிங்கிற ஒரு நம்ம சாமி கும்பிட்றோம், அதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி அந்த தன்வந்திரி இதோட நம்ம கனெக்ட் ஆகி நம்ம பண்ணும்போது அதுக்கு உண்டான நம்ம பலன் நல்லா கிடைக்குது. அதே மாதிரி காலையில வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது சூரியனை நாம கும்பிட்டு சூரியனை வணங்கி நம்ம அதை அதை ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து இயற்கையோட சார்ந்து மிக மிக அற்புதமா பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நான் வந்து முதல்ல ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கேம்புக்கு வந்துட்டு போனேங்க. அது ஒரு நாலு நாள் கேம்ப் வந்துட்டு போனேன். இப்ப ரெண்டாவது வந்து இப்ப நீரிழிவுங்கிறது ஒரு நோய் கிடையாது, நம்ம நம்மளா ஏற்படுத்தி கொள்றது, நம்மளோட வாழ்வியல் முறைகளையாக இந்த நம்ம இன்சுலின் அதிகமா சுரந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை வந்து நம்ம தாறுமாறா சாப்பிடும் போது நம்ம உடம்பு நம்மளுக்காக கொடுக்குற சிம்டம்ஸ் தான் அந்த நீரிழிவு நோய். இதை வந்து இயற்கையா க கட்டுப்படுத்தலாம். இப்போ ஒரு பத்து நாள் முகாமுக்காக நான் வந்திருக்கேன். நான் இப்ப ரெண்டாவது நாள் ஆச்சு. இப்பவே வந்து ஒரு அளவுக்கு காலையில எந்திரிச்சு நம்ம யோகா பண்றோம். அந்த இது பண்ணும்போது நம்ம உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது, நல்லா இருக்குது. நீங்க வந்து அனுபவிச்சு பார்க்கணும்னா எவ்வளவுதான் வந்து சர்க்கரை இனிக்கும், லட்டு இனிக்கும், பொங்கல் வந்து அந்த மாதிரி சுவையா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னாலும் நீங்க காதுல கேட்கும் போது அதோட அனுபவிக்க முடியாது. நீங்க வந்து அனுபவிங்க. ஒரு மூணு நாள் தங்குற மாதிரி வாங்க. இங்க நிறைய யூடியூப்ல இருக்கு, அவங்க டாக்டரோட இது ஃபேஸ்புக்ல எல்லா பக்கமுமே இருக்காங்க. நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நிறைய வர்றாங்க. அதாவது திருவண்ணாமலையில இருந்து வர்றாங்க, கிட்டத்தட்ட மதுரையிலிருந்து வந்து தங்கியிருக்காங்க. இப்ப நாங்கெல்லாம் பக்கம், எனக்கெல்லாம் வந்து இது ரொம்ப நாளா தெரியல. இப்ப இந்த ஒன்றரை வருஷமா நான் பார்த்து வர்றது இப்ப ரெண்டாவது கேம்புக்கு நான் வந்திருக்கேனுங்க. இதை நான் அடைஞ்சதை நீங்களும் அடையணும். கண்டிப்பா வந்து உங்களுக்கு இது ரொம்ப உபயோகமா இருக்கும். அதே மாதிரி இங்க இருக்கிற அன்னை அனைத்து ஸ்டாஃபுகளும், அதாவது டாக்டர்ஸ் ஆகட்டும், இங்க ஒர்க் பண்ற அவங்களாகட்டும், எல்லாருமே இந்த பால் நினைந்தூட்டும் தாய் போலேன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி அனைவருக்கும் அனைத்தும் அப்படிங்கிற மாதிரி ஓடி ஓடி நம்மளோட குறைகளையும் நம்மளுக்கு தேவையான தேவைகள் அனைத்தையும் எந்த நேரத்துல வேணாலும் நிறைவேற்றி நம்மளை ஒரு குழந்தைகள் போல பாத்துக்கிறாங்க. அதாவது இது மிகச்சிறிய மிகச்சிறந்த ஒரு இயற்கை மருத்துவம். இதை நீங்க உபயோகப்படுத்திக்கணும். இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இது நான் அனுபவிச்சு உங்களுக்கு சொல்றேன். நான் இதை வந்து நீங்க உபயோகப்படுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.